இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்தா அவர் தொட்டு சுகமாக்குவாரு, ஒரு சின்ன ஜெபம் பண்ணி சுகமாக்குவான்னு பார்த்தா சேத்த பூசிட்டாரு கண்ணுல. சேத்த பூசிட்டு சொல்றாரு, போய் நீ போய் சீலோவாம் குளத்துல போய் கழுவுப்பா. இவன் போய் சீலோவாம் குளம் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இவன் அந்த ஒரு கிலோமீட்டர் தூரம் நடக்கும்போது வழியெல்லாம் சொல்லியிருப்பான், இயேசுவை நம்பி போனான் இவன், சேத்த பூசி அனுப்பிட்டாருப்பா அவரு, தேவையா இவனுக்கு அப்படின்னு. ஆனால் இயேசு சொன்னார், உன்னுடைய இந்த சேற்றை நீ சீலோவாம் குளத்துல கழுவு, அந்த சீலோவாம் குளம் போற வரைக்கும் உனக்கு சேறு இருக்கும். ஆனா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த குளத்துல இறங்கி நீ கழுவுனா கர்த்தர் ஒரு பூரண விடுதலையை தேவன் தருவார். தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும், கர்த்தருடைய உபதேசத்துக்கு கீழ்ப்படியணும். அது கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் கஷ்டம்தான். சேத்த பூசுற மாதிரி இருக்கும். நாம போய் நம்ம நம்மகிட்ட நம்மளை வானா வானான்னு எட்டி உதைப்பான். ஏன்டா என்கிட்ட வரானுவான், நான் உங்ககிட்ட பேசுறது இல்லைன்னுவான், இப்படின்னுவான், நம்மளை பத்தி ஆயிரம் குறை சொல்லுவான். கர்த்தர் நம்மகிட்ட பேசுவாரு, கர்த்தர் நம்மகிட்ட பேசுவார், நீ போய் ஒப்புரவாகுனார். நாம கேட்போம், ஆண்டவரே என்கிட்ட என்ன தப்பா இருக்குது, நானா தப்பு பண்ண, நாம கேட்போம். ஆண்டவர் சொல்லுவாரு, நீ போய் ஒப்புரவாகுனாரு. சேத்த பூசுறது போலதான் இருக்கும். சில நேரத்துல சேத்த பூசுறது போலதான் இருக்கும். ஆனா பூசிக்கொண்டாலும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது அற்புதங்கள் நடக்கும்.